வாங்க, அடுத்த அறிவிச்சுக்கிறேன். என்ன பாக்குறீங்க?
வெளியில
அண்ணா டாடா ஏஸ் வெளியே போட்டேன், வெளியே போனா தான் டைம் ஸ்டார்ட் பண்ணுவேன். தம்பி இருங்க. Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஓலையூர் பி ஆர் விஜய் பிரதர் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி எம் கே எஸ் உச்சல் மூர்த்தி அவரது ஆதிரா காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னன்விடுதி மழையூர் ஸ்ரீ காப்பு முனியையா துணையோடு ஆடுகளம் குரூப் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா.
இரண்டாவது சுற்றாக திருச்சி மேலூர் எஸ் குணா காலை. அந்த காலை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டவர் துணையோடு மோசாகுடி மணி தாமரை நினைவாக எம் எஸ் மோகன் தம்பிகள். எத்தனை பேர் அடே, யாரா எழுதுனது? பள்ளிக்கூடத்துல கூட இப்படி படிச்சதில்லை. புல்லாம்பட்டி வீரர்கள் தங்களை தயார்படுத்திக்கிறீங்க. புல்லாம்பட்டி வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உள்ளவாங்க. திருச்சி மேலூர் எஸ் குணா அவரது காலை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஓலையூர் பி ஆர் விஜய் பிரதர் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி எம் கே பி உச்சல் மூர்த்தி அவரது ஆதிரா காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னன்விடுதி மலையூர் ஸ்ரீ காப்புமணி ஐயா கமலாயம்மன் துணையோடு ஆடுகளம் குரூப் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கால்வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வேங்கையனா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீர விரைந்து இயங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் ஹலோ நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம்
தாள புண்ணிய பூமியாம் தாளக்குடி மண்ணிலே காலை இருக்கின்றது. ஆனா டவர் கிடைக்காது, தயவு செய்து இந்த மைக் செட்டுக்கு பக்கத்துல டவர் கிடைக்காது, அதை கொஞ்சம் பாத்துக்கிறங்க.
மற்ற அண்ணே தயவு செய்து உட்காருங்க, டவர் கீழே இருந்தே கிடைக்கணும். வாங்க, நின்றீங்கன்னா நல்லா தெரியும். பின்னாடி நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு நல்லா ஹைட்டு தெரியும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது.
காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமர் பொன்னன் விடுதி மலையூர் ஸ்ரீ காப்பு முனி ஐயா கமலாயி அம்மன் துணையோடு ஆடுகளம் குரூப் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளர்.